ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, காலையிலேருந்தே உன்கிட்ட இதை எப்படியாவது சொல்லிடணும்னு தான் இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது காலமும் நேரமும் நகர்ந்து போய்கிட்டே இருக்கிறதால அவசர அவசரமாக உன்கிட்ட செய்தி சொல்றதுக்காக உன்னை நோக்கி ஓடி வந்திருக்கேன். வாழ்க்கையில ஆயிரம் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறி மாறி வரலாம். அது உன் மனசை கஷ்டப்படுத்தலாம், உன்னை பதட்டப்படுத்தலாம், உன்னை அவசரப்படுத்தலாம். ஆனால் நீதான் எப்போதும் பொறுமையா, நிதானமா, கவனமா எல்லா செயல்களையும் உனக்கு நன்மையாக செய்ய தயாராக இருக்கணுமே செல்லமே. தானாகவே எல்லாமே சரியா அமைஞ்சிராது. நீயும் அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி செய்யும் போதுதான் அதை உனக்கான நல்லதாக இந்த வராகி அம்மா மாற்றி அமைப்பேன். உன்னை முன்னேற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் செய்து கொடுக்க தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட அவசியம் இல்லை. எப்போதும் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இளமையில் கணவன் இல்லாத மனைவியின் நிலைமையும் முதுமையில் மனைவி இல்லாத கணவனின் நிலைமையும் வறுமையை விட கொடுமையானது. அந்த நிலைமையை உனக்கு வருவதற்கு நான் ஒருபோதும் விட்டு விட மாட்டேன். ஏன்னா கூட தனக்குன்னு ஒரு துணைக்கு, ஒரு மனசுக்கு ஆறுதல் சொல்றதுக்கும் ஒரு அன்பு காட்டவும் ஆதரவு செலுத்தவும் அரவணைக்கவும் ஒருவர் இருக்கணுன்றதுக்காக தான் கணவனையும் மனைவியுமே நான் படைச்சிருக்கேன். பெற்றோர், பிள்ளைகள் இது எல்லாத்தையும் தாண்டி கணவன் மனைவி என்பது ஒரு உன்னதமான உறவல்லவா? ஒரு இளமையில ஒரு பெண் தன் வாழ்க்கையை தாங்கி நிற்கக்கூடிய ஆதரவை இழக்கும் போது அவள் கனவுகள் தனிமையோடு போராட வேண்டியதாக இருக்கு. இந்த சமூகத்துல இருக்கிற அத்தனை பேரையும் சமாளிச்சு தான் குடும்பத்துக்காக தான் குழந்தைக்காகன்னு ஒரு பெண் ஓடி ஓடி போராடிக்கிட்டு இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படுறான்றதை நான் பார்க்க தான் செய்கிறேன். அதே போல ஒரு முதுமையில ஒரு ஆண் தன் வாழ்நாள் எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணாகிய இதயத்தை இழந்து விட்டு அவள் நினைவுகளோடையே பேசிக்கிட்டு வாழ்க்கையில வெறுமை சூழ்ந்து போய் தன்னை அன்போடு அரவணைச்சு ஆதரவோட பகிர்ந்து பேசி அனைத்தையும் புரிந்து கொண்ட மனைவி இல்லாம கடமைக்காக சுத்தி இருக்கவங்க ஏதோ செஞ்சு இனத்தையோ கொடுத்து எதையோ சாப்பிட்டு வாழ்க்கை வாழ்வதும் மிகப்பெரிய சோகம் என் செல்லமே. இந்த ரெண்டுமே உன் வாழ்க்கையில வரும்படி நான் ஒருபோதும் உன்னை விட்டுட மாட்டேன். அவங்கவங்க செஞ்ச கர்மாக்கு தான் இப்படியெல்லாம் அவரவர்கள் அனுபவிக்கும் சூழ்நிலை உருவாகுது. சில பேர் தெரிஞ்சே தப்பு செய்கிறாங்க, சில பேர் தெரியாமையே இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிறாங்க. நீ எப்போதும் யாரையும் கஷ்டப்படுத்தாத, யார் மனசையும் நோகடிக்காத. உனக்கு துணையாக தாய்க்கு தாயாக நான் இருந்து உன் மனசுக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுக்கிறேன். ஒரு மனிதனுக்கு செல்வம், காசு, பணம், சொத்து, சுகம், சொந்த வீடுங்கிறத விட நல்ல உறவும் நல்ல துணையும் தான் பெரிய விஷயன்றதை புரிஞ்சுக்கோ. எப்பவுமே உன்னுடைய துணையை மதிச்சு அவங்க கிட்ட இருக்கிறத சரின்னு வச்சுக்கிட்டு பாதுகாத்து உன் வாழ்க்கையை நல்லபடியா வாழ தயாராகு. துணை உன் கூட இருக்கும்போது நான் உன்னை தூரமா இருந்து வேடிக்கை பார்ப்பேன். துணை இல்லாத பிள்ளைகளுக்கு நானே துணையாய் வந்து நின்று பாதுகாப்பேன் என் செல்லமே.
நானே உனக்கு ஆதரவாக இருந்து உன் மனசை தாங்கி உன் வாழ்நாள் முழுவதையும் ஒளி நிறைஞ்சதா மாற்றி காட்டுறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. உன்னுடைய நல்ல மனசுக்காகவே உன்னை வலிமையாக்கி என் அருளின் மூலமாக அனைத்தும் உன்னை நோக்கி வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். இதுவரைக்கும் நீ பெற்றதும் பெறாமல் போனதும், நீ சந்தோஷப்பட்டதும் வருத்தப்பட்டதும் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் உன் வாழ்க்கையில கொடுத்தது நான் தானே. உன் வாழ்க்கைங்கிற விதையை விதைச்சதே உன் மனசு தான். நீ எப்படிலாம் வாழணும்னு நினச்சியோ அதற்கேற்றாறு போல் தான் உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. உன் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் உனக்கு நல்ல வாழ்க்கையவே உருவாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. நீ எந்த விதத்திலும் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாகவே சிந்தனை செய். நீ எது வேணும்னு மனசார ஆசைப்படுறியோ அதை அடைவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நான் நிச்சயமா உனக்கு கொடுக்குறேன். உன்னை மீறி உன் மனசுல குழப்பமோ கவலையோ வரும்போதெல்லாம் இந்த வராகி அம்மாவோட பேரை சொன்னீனா, உன் வாழ்க்கையை முழுமையா என்கிட்ட ஒப்படைச்சிட்டீனா, உன் ஆசைகளை அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இருந்தாலே உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. ஒரு விஷயத்துக்காக நீ ரொம்ப ஆசைப்படுற, ஆனால் அது கிடைப்பதற்கான வாய்ப்பே அமையலைன்னா அமைதியாக அதை நேசிச்சுக்கிட்டு உண்மையாகவும் தன்னலமற்ற அன்பையும் செலுத்த பழகு. நீ கேட்டது இப்போதைக்கு உனக்கு கிடைக்கலைனாலும், நீ ஆசைப்பட்டதை இப்போதைக்கு உன்னால் பெற முடியலைனாலும், நீ நம்பிக்கையோடு அதை நேசிக்கும் போது நிச்சயம் நல்லது நடந்து உனக்கானது உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய சூழ்நிலைகளாலும் சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாலும் சூழப்பட்டதுதான். உன்னை சுற்றி இருக்க வாழ்க்கை சூழ்நிலைகளும் மனிதர்களும் உனக்கு எதிராக இருந்து உன்னை கீழே தள்ளி விட்டாலும் நீ தைரியமாக துணிச்சலாக இருந்தீன்னா அனைத்தையும் சரி செஞ்சு சமாளித்து மறுபடியும் உன்னால் எந்திரிச்சு வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். உன் மனசில் சில எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த எதிர்பார்ப்புகளை ஏமாற்றமாக்காமல் அப்படியே நிறைவேற்றி கொடுத்து உனக்கு ஏற்ற மிகுந்த வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். என் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நீ என்ன கேட்டாலும் என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை உனக்கு செய்து தர தயாராகவே நான் இருக்கேன் செல்லமே. நீ எதிர்பார்ப்பதை விட இன்னும் இன்னும் உனக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்கணுங்கிறது கூட என்னுடைய ஆசைதான். உன் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன். நீ எதை யோசிச்சும் கலங்க வேண்டாம். உண்மையாக வாழ நினைக்கிற உனக்கு தெளிவை கொடுத்து தைரியத்தை கொடுத்து அமைதியை கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நடக்காதுன்ற பயமும் நிச்சயம் நடக்குன்ற நம்பிக்கையும் உன் மனசுக்குள்ள வந்து மோதிக்கிட்டே இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. கடல்ல அந்த அலைகள் எப்படி வந்து கரையை மோதிட்டு மோதிட்டு போகுமோ அதே போல் உன் மனசுல ஒரு பக்கம் நடக்காதுன்னு பயப்படுற, இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நடந்துரும், வராகியம்மா நமக்கு நடத்தி கொடுத்துருவாங்கன்னு நம்பிக்கை வைக்கிற.
இப்படி நம்பிக்கையும் சந்தேகமும் உன் மனசுக்குள்ள மாறி மாறி வர்றதை பார்த்துட்டு தான் உனக்கான ஒரு நல்லதை சொல்வதற்காக நான் ஓடோடி வந்தேன். உன் உள்ளத்தின் பிரார்த்தனையையும் உன் வேண்டுதலையும் நான் ஏற்றுக்கிட்டேன் என் செல்லமே. எதிர்காலத்தை பற்றி நீ பெருசாக பேராசைப்படலைனாலும் கூட சின்ன சின்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கணும்னு நீ ஆசைப்படுற. அந்த ஆசைக்காகவும் நீ என் மேலே வச்சிருக்க இறை நம்பிக்கைக்காகவுமே இந்த வராகியம்மா உன் எதிர்காலத்தை நீ எதிர்பார்ப்பது போலவே அமைச்சு கொடுக்க வந்திருக்கேன். என் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் தனியாக இருப்பதாக நினைக்காதே. நீயே கீழே விழுந்தாலும் நான் உன்னை பிடிச்சி தூக்கி நிறுத்துவேன். நீ கேட்டது அனைத்தையும் கண்டிப்பாக உனக்கு நன்மையாக நல்ல விதத்தில் நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துறேன். உனக்காக பல புண்ணியங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் நீ எனக்கு நன்றி சொல்லி அடுத்த கட்ட வேலையை செய்ய ஆரம்பி. உன் மனசில் இருக்க பாரங்களையெல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சிரு. நடந்ததும் இப்போது நடப்பதும் இனி நடக்க போவதும் என எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்வேங்கிறத நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன் மனதில் இருக்கும் பாரங்களை என்கிட்ட இறக்கி வச்சுட்டு உன் வாழ்க்கை பொறுப்பை என் கைகளில் ஒப்படைச்சிட்டு உன் மனசில் எப்போதும் நேர்மறையான நல்ல சிந்தனைகளை வச்சுக்கோ. எது நடந்தாலும் அது என் வராகி அம்மாவுக்கே சமர்ப்பணம். எல்லாத்தையும் என் வராகி அம்மா பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கையை நீ வலிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வழிகாட்டி வாழ்ந்து ஆரம்பிச்சின்னா எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிருவேன். உன் மனசில் ஒரு லேசான வருத்தம் இருக்குதுன்றதை என்னால் பார்க்க முடியுது. ஒரு சில விஷயங்கள் நடக்கணும்னு நீ எதிர்பார்த்த, ஆனால் அது நடக்காததால இப்போது நீ வருத்தமாக இருக்கிறாயா? இது எல்லாத்தையும் தாண்டி சின்ன சின்ன சந்தோஷங்களை நான் உனக்கு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால இதுவரைக்கும் நடக்காதது நாளைக்கு நடக்கும்னு நம்பு. உன் நம்பிக்கையின் மூலமாகவே நாளைய நாளை உனக்கு சிறப்பான நாளாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் செல்லமே. இந்த நாள் முழுவதுமே இன்னைக்கு உன் வேலைகளையும் நீ செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மனக்குழப்பத்தோடும் சுத்திக்கிட்டு சின்ன சின்ன சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் மாறி மாறி அனுபவிச்சுட்ட. அதனாலதான் இந்த நாள் முடிய போது இன்னைக்கு வேணாம்னு நாளைக்கு உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க நான் தயாராயிட்டேன். எப்போதும் ஒரு விஷயத்துல நீ கவனமா இருக்கணும். எந்த அளவுக்கு உடம்புக்கு நீ ஓய்வு கொடுக்குறியோ அந்த அளவுக்கு உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். நீ நினைச்சதை அடைவதற்கு உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம் அல்லவா? உனக்கு துணையாக காவலாக இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேன்ற நம்பிக்கையோடு நீரு. உன் வாழ்வில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கான நல் விடியலாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எங்கேயும் தொலைஞ்சு போயிட மாட்ட. வாழ்க்கையில தோத்தும் போக விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையை திருத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். நம்பிக்கையோடு நீ இருந்ததின் பலனாக இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ தொலைச்ச நாட்கள் எல்லாமே துன்பங்கள் நிறைஞ்சவையாக தானே இருந்திருக்கு. அப்புறம் என்ன, துன்பத்தை தொலையட்டும்னு தூக்கி போடு.
இனி எல்லா வகையிலும் உனக்கு இன்பம் வந்து சேரும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நீ மகிழ்ச்சியாய் வாழும்படியும் இந்த வராகி அம்மா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. என்னை நம்பிய என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்வில் இருக்கும் துன்ப துயரங்கள் அனைத்தையும் துரத்தி அடிப்பேன். இனி எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக செஞ்சு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன். உன் கண்ணீரையும் துயரத்தையும் தொடச்சு உனக்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன் என் செல்லமே. நான் உனக்கு கொடுத்த சில உறவுகளை எல்லாம் நீ உயிர் போல மதிச்சு பாதுகாத்து நல்லபடியா நடந்துக்கிற. ஆனா சில பேர் தான் உன் மேல நம்பிக்கையை புரிஞ்சுக்காத விதமாக உனக்கு எதிராக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு விட்டு போயிடுறாங்க. எப்போதும் யாரையும் முழுசா நம்புறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரு முறை யோசி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ தோத்து போனாலும் நீ ஏமாந்து போனாலும் உன்னை குற்றவாளியாக மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காதே. உறவை மதிச்ச, ஆனா அவங்க அதுக்கு லாயக்கா இல்லை, அவங்க அதுக்கு தகுதியா இல்லைன்ற போது அதுக்கு நீ எப்படி பொறுப்பாக முடியும்? உன் கண்ணீரை தொடச்சு உனக்கு அமைதியை கொடுத்து உனக்கு உண்மையான மன வலிமை மிக்க மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கூட இந்த வராகி அம்மா அமைச்சு கொடுத்துட்றேன். என் கைகளில் என்னுடைய ஆசீர்வாதத்தில் என் பாதுகாப்புல என் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உனக்கு இதுக்கு மேலும் நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன் என் செல்லமே. துரோகம் செய்யறாங்க ஏமாத்துறாங்கன்னு அடுத்தவங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஏமாற்றக்கூடிய மனிதர்களாக இந்த உலகத்தில் பல பேர் இருக்காங்க. நீ எப்போதும் அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்பாக நாம சரியா இருக்கோமான்றதை